ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வாழைத்தார் வெட்டி எடுக்கலாம். பாருங்கள், வாழைப்பழம் மர மரத்திலேயே நல்லா பழுத்துச்சு, சூப்பராக பழுத்துச்சு பாருங்கள். இதுக்கு நாங்கள் எந்த செயற்கை உரமும் கொடுக்கல, இயற்கையான உரத்தை மட்டும்தான் கொடுத்தோம். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நம்மளே நம்ம வாழைப்பழத்தை விளைவிச்சு சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப healthy இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதை நான் வெட்டி எடுத்துக்க போகிறேன். லைட்டாக மரத்தை நடுவில் வெட்டினோம் அப்படின்னா கீழே வந்துடும். பாருங்கள், வெட்டியாச்சு. சப்போட்டா பறித்து கொஞ்சம் எடுத்துருக்கோம். அப்புறம் ஒரு ஒயிட் கலர் Rose நல்லா பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பூத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.